ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, எப்படியெல்லாம் தோல்வி பெற்றிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு தொகுப்பை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில நம்ம இப்போ பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்க குளச்சல் தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆன் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுங்க. குளச்சல் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இந்திய சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா முதல் தேர்தலை இந்த தொகுதியில சந்திக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 15 தேர்தல்கள் இந்த தொகுதி சந்திச்சிருக்கு. அதுல இந்திய தேசிய காங்கிரஸ் தான் 9 முறை வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த வகையில் 1957, 1967, 1971, 1989, 1991, 2006, 2011, 2016, 2021 வாக்குல இந்த இடத்துல வந்து கண்டினியூஸா இந்திய தேசிய காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றுட்டு வராங்க. இந்திய தேசிய காங்கிரஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குளச்சல் தொகுதியை அவங்க குத்தகைக்கு எடுத்த மாதிரியே வச்சிருக்காங்க எல்லா வருஷமும். அடுத்து பார்த்தீங்கன்னா பாஜக இந்த இடத்துல 1977 வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக 1984, 2001ங்கிற வாக்குல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து திமுக 1980, 1996ங்கிற வாக்குல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் 1962 இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் குளச்சல்ல 15 தேர்தலில் 9 முறை இந்திய தேசிய காங்கிரஸும், ஒரு முறை பாஜகவும், இருமுறை திமுகவும், இருமுறை அதிமுகவும், ஒரு முறை வந்து இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டும் இந்த இடத்துல வெற்றி பெற்று இந்த தொகுதியை கைப்பற்றியிருக்காங்க. 2016 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இந்திய தேசிய காங்கிரஸ் பிரின்ஸ் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 67,195 வாக்குகளும் 40.60% இந்த இடத்துல பெற்று அவங்க இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. தன்னை எதிர்த்து போட்டியிட்ட பாரதிய ஜனதா வேட்பாளர் பி ரமேஷை விட 41,167 வாக்குகள் தான் வந்து ரமேஷ் அவர்கள் பெற்றிருக்கிறாங்க. அவங்களை விட 16% வாக்குகள் வந்து காங்கிரஸ்க்கு இந்த இடத்துல விழுந்திருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதாவது இது ஒரு நேஷனல் பார்ட்டி மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படின்னா திமுகவும் அதிமுகவும் இந்த இடத்துல எந்த அளவுக்கு சோபிக்க முடியல அப்படின்னா இந்திய நேஷனல் காங்கிரஸும் பாஜகவுமே இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவில் டஃப் காம்படிஷனா இருக்காங்க. அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா பி ரமேஷ் அப்படிங்கிறவர் பாரதிய ஜனதா சார்பில் போட்டிட்டு 41,167 வாக்குகளும் 24.90% இந்த இடத்துல ரெண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அதிமுக சார்பில் KT Pachaiyammal அப்படிங்கிறவங்க போட்டிட்டு 39,218 வாக்குகளும் 23.70% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாத்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணி சார்பாக இந்த இடத்துல மறுமலர்ச்சி திராவிட கழகம் அதிமுக சார்பில் சவச்சந்திரா அப்படிங்கிறவர் போட்டிட்டு 12,909 வாக்குகளும் இந்த இடத்துல அவரு பெற்றிருக்காரு. 7.8% இந்த இடத்துல பெற்று அவங்க வந்து 4ஆம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் இந்த இடத்துல 1.3% வந்து பெற்று இந்த இடத்துல ஐந்தாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. 2021 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் இந்திய தேசிய காங்கிரஸ் தான் இந்த இடத்துல ஜெயிச்சிருக்காங்க. அதே பிரின்ஸ் ஜேஜி பிரின்ஸ் அவர்கள் தான் போட்டியிட்டு 90,681 வாக்குகளும் 49.80% பெற்று இந்த இடத்துல அவங்க மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதே மாதிரி 2021 பி ரமேஷ் பாரதிய ஜனதா சார்பில் போட்டியிட்டு 65,849 வாக்குகளும் 36.20% தான் பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் சார்பில் அந்தோணி அஸ்லின் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 18,202 வாக்குகளும் 10% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மற்ற கட்சிகள்லாம் வந்து சொற்ப அளவில் தான் இந்த இடத்துல வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அடுத்து குளச்சல் மக்களவை தேர்தல் விவரங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கடந்த இரு தேர்தலும் நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2019, 2024. 2019 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுகக்கு இந்த இடத்துல கூட்டணி கட்சியில, அதாவது பிஜேபியோட அவங்க இணைந்து செயல்பட்டு கூட்டணி கட்சியோட இருந்தப்ப 60,072 வாக்குகள் மட்டும்தான் பெற்றிருக்காங்க. 28.52% மட்டும்தான் இந்த இடத்துல பெற்றிருக்காங்க. அடுத்ததா பார்த்துட்டீங்க அப்படின்னா திமுக மிகப்பெரிய அளவில் இந்திய தேசிய காங்கிரஸோட டைப் வச்சு அவங்க 1,06,850 வாக்குகளும் 50.73% பெற்று மிகப்பெரிய அளவில் இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க இந்த கன்னியாகுமரி தொகுதியில. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் இந்த இடத்துல 3,696 வாக்குகளும் 1.56% இந்த இடத்துல வாக்குகள் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2024 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக மிகப்பெரிய அளவில் இந்த இடத்துல வாக்கு சரிவை சந்திச்சிருக்காங்க. அதாவது நாம் தமிழர் விட ரொம்ப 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 கம்மி. நாம் தமிழர் கூட 5% வாங்கிருக்காங்க, அதிமுக 2.5% தான் வாங்கியிருக்காங்க. அந்த வகையில பார்க்குறப்ப அதிமுக 5,173 வாக்குகளும் 2.64% மட்டும்தான் இந்த இடத்துல பெற்றிருக்காங்க. ஒரு மாநில கட்சி, பெரிய அந்தஸ்து பெற்ற ஒரு கட்சி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் தன்னிச்சு போட்டிட்டா இத்தனை வாக்குகள் வாங்குறது அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும் அந்த கட்சி அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. கன்னியாகுமரியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸும் பிஜேபியும் தான் அவங்க ஒரு பார்ட்டியாக அந்த இடத்துல அவங்க கன்சர்ன் பண்ணி அந்த மக்கள் வந்து வாக்குகளை செலுத்திட்டு வராங்க. அந்த வகையில் பார்க்குறப்போ அதிமுகக்கு மிகப்பெரிய அளவில் டிராபேக் 2024 குளச்சல் தொகுதியில் ஏற்பட்டிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அடுத்து திமுக பார்த்தீங்கன்னா 93,538 வாக்குகளும் 47.69% இந்த இடத்துல பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் இந்த இடத்துல இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பா விஜய் வசந்த் அவர்கள் போட்டிட்டார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்கன்னா பாஜக என்டிஏ கூட்டணியை பொறுத்தளவுக்கு 60,583 வாக்குகளும் 30.89% வாங்கி அவங்க மிகப்பெரிய அளவில் வாக்குகள் இங்கே வாங்கியிருக்காங்க. ஆனால் அதிமுக கூட்டணியில் இருந்திருந்தாலும் இந்த தொகுதியில் அவங்க வெற்றி பெற்ற முடியுமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் தான். அந்த வகையில் பார்க்குறப்ப இந்த இடத்துல 60,583 வாக்குகளும் 30.89% என்டிஏ கூட்டணி சார்பில் பாஜக இந்த இடத்துல வாங்கியிருக்காங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 9,908 வாக்குகளும் 5.05% இந்த இடத்துல வாங்கி அதிமுகவே 4வது இடத்துக்கு தள்ளி இவங்க 3வது இடத்துக்கு முன்னேறி இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் அதிமுகவுக்கு இந்த தொகுதி மிகப்பெரிய அளவில் டிராபேக் இருக்கு. அதை அவங்க எல்லாம் ரெட்டிஃபை பண்ணிக்கணும். அடுத்து குளச்சல் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 4 தேர்தல் விவரங்களை நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நாம அதிமுகவை 2016 23.70 ஆகவும், 2019 28.52 ஆகவும், 2021 36.20 ஆகவும், 2024 2.64% இந்த இடத்துல வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படிங்கிறத குறிப்பிடத்தக்கது. அதாவது 2021 தேர்தலை விட 2024 தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய அளவில் சரிவை சந்திச்சிருக்காங்க. ஏன்னா 2021 பிஜேபி இந்த இடத்துல அவங்க கூட்டணியில் இருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதிமுகக்கு இந்த தொகுதி மிகப்பெரிய அளவில் சோபிக்காம முடியாத நிலையில இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா 2016 தேர்தல் அதிமுகக்கு 40.60%, 2019ல 50.73%, 2021ல 49.80%, 2024ல 47.69% வாங்கி அவங்க 50% வாக்குகள் பக்கமாக இந்த குளச்சல் தொகுதியில் திமுக கூட்டணி சேர்ந்து இந்திய தேசிய காங்கிரஸ் வச்சிருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்திய தேசிய காங்கிரஸ் இல்லைன்னா திமுகவும் இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவில் அவங்களால சோபிக்க முடியாது. அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 2014 தேர்தலை நம்ம சொல்லலாம். அந்த இடத்துல வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் தனிச்சு போட்டிட்டாங்க. ஸோ திமுகவால் கொஞ்சம் சில பல வாக்குகள் கூட வாங்க முடியல. ஸோ அவங்களுக்கும் டிராபேக்ஸ் இருக்குது. பட் ஆனால் கூட்டணி கட்சிகளோட இணைந்து செயல்பட்டால் இந்த தொகுதியில் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா நாம் தமிழரை பொறுத்தவரைக்கும் 2016ல 1.4%, 2019ல 1.56%, 2021ல 10% வாக்குகளும் வாங்கி இந்த இடத்துல வந்து தன்னோட டபுள் டிஜிட்டை வந்து அங்கே தொடங்கியிருக்காங்க. 2024ல 5.05% வாங்கி நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல 5% வாக்குகளுக்கு மேலே 10% வரத்துக்கு கூட வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து குளச்சல் தொகுதி வாக்காளர் நிலவரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மொத்த வாக்காளர்கள் 2,67,971 வாக்காளர்கள் இந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல 1,35,431 ஆண்களும் 1,32,525 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. இந்த இடத்துல பெண்களை விட ஆண்கள் அதிகமாக இருக்கிறதுங்கிறது ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனாக இருக்குது. ஏன்னா எல்லா தொகுதியிலும் பெண்கள் தான் அதிகமாக இருக்காங்க. ஸோ அந்த தொகுதியில் ஆண்கள் அதிகமாக இருக்கிறது கொஞ்சம் பெருமையாக இருக்குது. அடுத்து மூன்றாம் பாலினத்தவரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 15 பேர் வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து ஏஜ் வைஸ் கேட்டகரியில் வாக்காளர்கள் பிரிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் 45,776 ஆண்களும் 44,793 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 35 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் இருக்கிற கேட்டகரிஸ் மிடில் ஏஜஸ்ன்னு கூட போடுறவங்க பார்த்தீங்க அப்படின்னா 57,964 ஆண்களும் 56,721 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. ஆக மொத்தத்தில் இங்கே 43% வந்து மிடில் ஏஜஸ் இருக்காங்க. 54 வயசுலேருந்து 65 வயசுக்கு மேலே இருக்கவங்க பார்த்தீங்க அப்படின்னா 31,691 ஆண்களும் 31,011 பெண்களும் இந்த இடத்துல வந்து வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மிடில் ஏஜஸ் எல்லா இடத்துலையும் ஆக்குபை பண்ணியிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து குளச்சல் தொகுதி வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி என்னென்ன வாக்கு சதவீதங்கள் போலா இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அந்த வகையில கடந்த 8 தேர்தல்களை நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். 1989ல 66.80 ஆகவும், 1991ல 56%, 1996ல 60.40%, 2001ல 50%, 2006ல 61.70%, 2011ல 64.30%, 2016ல 63.50%, 2021ல 71.50% தான் இந்த இடத்துல ஓட் போல் பண்ணியிருக்காங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக நூறாக்கணும் மக்களே. ரொம்ப கஷ்டப்பட்டு எலெக்ஷன் கமிஷன் எல்லாம் தேர்தல் அரேஞ்ச் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. 100% வாக்குகள் இருந்தால் மட்டும்தான் யார் வெற்றி பெறணும், யார் தோல்வி அடையணும், இந்த மக்களுக்கு நாங்கள் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்றதுக்கு கூட உங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக ஆத்தரைஸ்டாக இருக்கணும். ஸோ மக்கள் எல்லாரும் ஓட்டு போடணும். ஆக மொத்தத்தில் இங்கே விழுந்த வாக்குகளை வச்சு 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதங்கிறது 66.43% தான் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ இதை நூறாக்கணும் மக்களே. நூறாக்குனீங்கன்னா மட்டும்தான் நம்மளுக்கான உரிமைகளை நம்ம கேட்டு பெறுற அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு தைரியம் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா, குளச்சல் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு 2026 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஆஸ் யூசுவல் இந்த இடத்துல திமுக கூட்டணி தான் வெற்றி பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. திமுக அந்த இடத்துல 40% பெறுவாங்க. 71,206 வாக்குகள் பெறறதுக்கு திமுக கூட்டணிக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆளுமையை கூட்டணியாக வச்சிருக்காங்க திமுக. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப குளச்சல் தொகுதி, அதாவது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பிஜேபி அண்ட் இது நம்ம இந்திய தேசிய காங்கிரஸ் தான் டாமினேட்டாக இருக்காங்க. ஸோ அந்த வகையில் திமுக கூட்டணியில் அங்கம் வச்சிருக்க இந்திய தேசிய காங்கிரஸ் இருக்க காரணத்தினால திமுகக்கு இந்த இடத்துல 40% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா, அதிமுக பிஜேபியோட கூட்டணியில் இணைஞ்ச காரணத்தினால இந்த இடத்துல 34.45%மும் 61,335 வாக்குகளும் பெறறதுக்கு அதிமுக கூட்டணிக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை வந்து அவங்க வெற்றி பெறறதுக்கு மிகப்பெரிய அளவில் போராடணும். அந்த வெற்றியை வந்து இவங்க தக்க வச்சுக்கணும் அப்படின்னா இந்த குளச்சல் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக மிகப்பெரிய அளவில் ஒன்றும் அந்த அளவுக்கு சோபிக்கல எந்த ஒரு தேர்தலையும். ஸோ ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலத்திலையும் சரி இந்த இடத்துல வந்து அவங்க தோல்வியை தான் தழுவிருக்காங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் பொறுத்திருந்து பார்த்தோம்னா மட்டும்தான் இந்த இடத்துல ஆன்சர் கிடைக்கும். அடுத்து நாம் தமிழர் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 10.28%மும் 18,301 வாக்குகளும் வாங்குறதுக்கு அந்த கட்சிக்கு இந்த இடத்துல வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆக மொத்தத்தில் அந்த இடத்துல தனிச்சையாக தான் இந்த இடத்துல வந்து சீமான் அவர்கள் போட்டியிட போறாரு அப்படிங்கிறது உறுதியான நிலையில இந்த இடத்துல 10.28% வாக்குகள் வாங்குறதுக்கு நாம் தமிழருக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து புதுசா வந்திருக்கிற இந்த தமிழக வெற்றி கழகம் தமிழகத்துக்காக அவங்க 14.27% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. விஜய் அவர்களுக்கு நம்ம கருத்து எப்படி எடுத்திருக்கோம், கருத்து கணிப்பு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் வைஸ் கேட்டகரியில பிரித்து இந்த ஏஜ்ல இருக்கீங்க இத்தனை பர்சன்டேஜ் வாக்குகள் விலகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு ஒரு அசம்ஷன்ல போட்டிருக்கோம். கண்டிப்பாக அது இது மீறியும் போகலாம், இது குறைஞ்சும் போகலாம். ஸோ நம்மளோட அசம்ஷன் என்ன, மினிமம் கேரண்டியா இந்த இடத்துல தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெறறதுக்கு இந்த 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 புள்ளியிலிருந்து ஆரம்பிக்க கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் குளச்சல் தொகுதியை பொறுத்தளவுக்கு 14.27% வாங்குறதுக்கும் 25,402 வாக்குகள் வாங்குறதுக்கும் மிகப்பெரிய அளவில் வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து 2026 தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு குளச்சல் தொகுதியை பொறுத்த அளவுக்கு அதாவது பாஜக, அதிமுக, பாமக, தேமுதிக, தமாக போன்ற கட்சிகள் இணைந்தது அப்படின்னா 34.45% வந்து அதிமுக கூட்டணி பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதுக்கு மொத்தத்தில் பிஜேபி இந்த இடத்துல ஒரு பவர்ஃபுல்லாக இருக்காங்க. ஸோ பவர்ஃபுல்லாக இருந்தாலும் அவங்களுக்கு இந்திய தேசிய காங்கிரஸ் அளவுக்கு பரிச்சயம் இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ அதை இந்த தேர்தலில் எப்படி வந்து மாற்றி அமைக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக தெரியும். ஏன்னா பாஜக தலைவர் வந்து இப்போ இவங்க பக்கத்து டிஸ்ட்ரிக்டான திருநெல்வேலிக்காரர் தான் நயினார் நாகேந்திரன். ஸோ அதை வச்சு பார்க்குறப்போ கண்டிப்பாக இந்த இடத்துல பாஜக கூட்டணி கொஞ்சம் ஹெவி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 34.45% வாங்குவாங்க இப்போ இருக்கிற நிலைமையில. அடுத்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், மதிமுக போன்ற கட்சிகள் இந்த இடத்துல அதிகமான வாய்ப்புகள் இருக்க காரணத்தினால இந்த இடத்துல திமுக கூட்டணி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 40% வந்து இங்கே வாக்குகள் வாங்குறதுக்கு திமுக கூட்டணிக்கு வாய்ப்புகள் இருக்கிறது நம்மளால மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. ஸோ அது என்னதான் இருந்தாலும் நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம்னா மட்டும்தான் நம்மளுக்கான ஆன்சர் கிடைக்கும். கண்டிப்பாக திமுக கூட்டணிக்கு இந்த இடத்துல வெற்றி பெறறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாது. ஸோ ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் இருக்க காரணத்தினால எப்படியெல்லாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த தொகுதியில் அந்த அளவுக்கு டிஃபெக்ட் ஏற்படாது. ஸோ இது வந்து கண்டிப்பாக இதோட அசம்ஷனாகவும் இருந்தாலும் சரி, இதுவே கன்க்ளூடாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து நாம் தமிழர் தனிச்சு தான் போட்டியிட போகிறதா அவங்க தெரிவித்த காரணத்தினால 10.28% வந்து இந்த இடத்துல வாக்குகள் வந்து நாம் தமிழருக்கு விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து புது வரவான தமிழக வெற்றி கழகத்துக்கு 14.27% வந்து இங்கே வாக்குகள் பதிவாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ ஆக மொத்தத்தில் கன்னியாகுமரி தொகுதியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, மக்களவை தொகுதியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த இடத்துல இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஜெயிண்டை தாண்டி அந்த தமிழக வெற்றி கழகம் பெற வேணும் அப்படின்னா அந்த கழக நிர்வாகிகளும் அங்கே இருக்கிற மக்களும் அந்த இடத்துல போய் சென்றடைய வேணும் அப்படிங்கிறது தான் எந்த ஒரு தாட்டாக இருக்குது. ஸோ அதை எப்படி நிறைவேற்ற போகிறாங்க, அது எப்படியெல்லாம் வாக்கு வாங்க போகிறாங்க, எப்படி வாக்கு சதவீதங்களை எச் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அந்த வகையில் பார்க்குறப்ப தமிழக வெற்றி கழகம் 5% வாக்குக்குள்ள இங்கே அங்கே வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை நீங்கள் மீறி வாங்கி காட்டணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. கண்டிப்பாக நீங்கள் வாங்கி எனக்கு என்னோட அந்த ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி நான் வந்து ரிவீல் பண்ணுவேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த தொகுதியோட வச்சு தான் நான் பண்ண போகிறேன். ஸோ அதில் வந்து நீங்கள் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது எந்த ஒரு ஐயமும் இல்லை. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை என்றைக்குமே மறக்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.